சோழ மன்னர்களால் ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவில் தமிழகம் மற்றும் கேரள கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு மூவருக்குமான கோவிலா இருக்கு. நவராத்திரி மண்டபம் கேரள கட்டடக்கலைப்படி மரத்தால கட்டி இருக்கிறது அவ்வளோ அழகு. ஆயிரங்கால் மண்டபத்துல நாலு இசை தூண்கள் கலை நயத்தோட இருக்குங்க. விநாயகர் இந்த கோவில்ல பெண் வடிவில் கணேசனிங்கிற பேர்ல இருக்கிறத நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்புறம் இருபத்தி ரெண்டு அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் ஒரே கல்லால செஞ்சிருக்காங்க. அதுவும் நாலு அடி பூமிக்குள்ள இருக்கு. திப்பு சுல்தான் படையெடுப்பின் போது இந்த சிலை பூமிக்குள்ள புதஞ்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் ஆஞ்சநேயர் சிலையை கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. தாணுமாலயன் கோவில்ல ஒரே சிவலிங்கத்துல விஷ்ணுவும் பிரம்மாவும் மேல ஆதிசேஷனோட இருக்கிறது அவ்வளோ அழகு. ஒவ்வொரு பிரதோஷ காலத்துலயும் இடப வாகனத்துல சிவனும் கருட வாகனத்துல பெருமாளும் சேர்ந்து கோவில் பிரகாரில் சுத்தி வர்றது வேற எந்த கோவிலையும் இல்லாத ஒண்ணு.